வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் கட்டாயமாக்கப்படும் சட்டம், மீறினால் கடும் அபராதம். நாடாளுமன்ற பிரதிச் செயலாளர் நாயகம் திடீர் இடைநீக்கம், சர்வதேச அமைப்புகளிடம் முறைப்பாடு. நோயாளர்கள் பாதிக்கப்பட்டால் அமைச்சரே பொறுப்பு, அரச வைத்திய அதிகாரிகளின் சங்கம் குற்றச்சாட்டு. மத கலாச்சாரம் மற்றும் சட்டத்திற்கு முரணாக செயல்படும் அரசு, நாமல் கடும் விசனம். புதிய அரசமைப்பை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை, அஜித் பி பெரேரா குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற பிரதிச் செயலாளர் நாயக விவகாரம், அரசை கடுமையாக சாடும் சாணக்கியன். டிட்வாவால் வீடுகளை இழந்தவர்கள் கரம் கொடுக்க அரசாங்கம் அழைப்பு. அசோகரன்வல ஜப்பானுக்கு ரகசிய பயணம், சர்ச்சையை ஏற்படுத்திய கம்மம்பில. கிபுலோயா திட்டம் பாரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும், தமிழ் மக்களை எச்சரிக்கும் சத்தியலிங்கம் எம்பி. இலங்கையில் 4 லட்சத்தை நெருங்கும் தங்கத்தின் விலை.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் அதிவேக நெடுஞ்சாலைகள் மற்றும் ஏனைய வீதிகளில் இருக்கைப்பட்டி அணியாதவர்களுக்கு எதிராக இன்று முதல் அபராதம் விதிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இருக்கைப்பட்டி சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக வழங்கப்பட்டிருந்த 3 மாத கால அவகாசம் கடந்த டிசம்பர் மாதம் 24ஆம் திகதியுடன் முடிவடைந்துள்ள நிலையில் வாகன சாரதி மற்றும் வாகனத்தில் பயணிக்கும் அனைவரும் இருக்கைப்பட்டி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அந்த சபையின் தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் வாகன சாரதி மற்றும் முன்னிருக்கையில் அமர்ந்து செல்லும் பயணி ஆகிய இருவருக்கும் இச்சட்டம் பொருந்தும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வீதி பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் நாடு முழுவதும் இந்த விதிமுறையை மிகவும் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இடைநீக்கம் செய்யப்பட்ட நாடாளுமன்ற பிரதிச் செயலாளர் நாயகம் சட்டத்தரணி சமிந்த குலரத்ன தனக்கு பாரிய அநீதி இழைக்கப்பட்டதாக கூறி 4 சர்வதேச அமைப்புகளிடம் முறைப்பாடு செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இதனை சுட்டிக்காட்டி செய்தியொன்றினை வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்றங்களுக்கு இடையேயான ஒன்றியம், கொமன்வெல்த் நாடாளுமன்ற சங்கம், நாடாளுமன்றங்களின் பொதுச் செயலாளர்களின் சர்வதேச மன்றம் மற்றும் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணையம் ஆகியவற்றிடமே முறைப்பாடுகள் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் நாடாளுமன்ற ஊழியர்களில் இரண்டாவது மூத்த அதிகாரியான அவர் மீது ஏதேனும் குற்றச்சாட்டுகள் இருந்தால் முதல்கட்ட விசாரணைக்கு அழைப்பு விடுப்பதன் மூலம் தனது வழக்கை முன்வைக்க அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் திடீரென அவரை இடைநீக்கம் செய்ததன் மூலம் சபாநாயகர் நீதியின் கொள்கைகளை கூட மீறியுள்ளதாக குறித்த முறைப்பாடுகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரம் சமிந்த குலரத்னவின் சார்பாக நாட்டின் மிகவும் அனுபவம் வாய்ந்த ஜனாதிபதி சட்டத்தரணி குழு இந்த முறைப்பாடுகளை தயாரித்து வருவதாகவும் சர்வதேச அமைப்புகளிடம் முறைப்பாடு அளிப்பதோடு மட்டுமல்லாமல் நாட்டின் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்யவும் சட்டத்தரணிகள் குழு செயல்பட்டு வருவதாக குறித்த தகவல்கள் சுட்டிக்காட்டியுள்ளன.
தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக நோயாளர் பராமரிப்பு சேவைகள் பாதிக்கப்பட்டால் அதற்கு சுகாதார அமைச்சும் சுகாதார அமைச்சருமே பொறுப்பு கூற வேண்டும் என்று அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பிரதான செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச தெரிவித்துள்ளார்.
சுகாதார அமைச்சர் அளித்த வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்த தவறியமையினாலேயே இவ்வாறு தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட நேரிட்டுள்ளது. அவர்கள் தமது கடமைகளை உரிய முறையில் நிறைவேற்றியிருந்தால் தமக்கு இவ்வாறு தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு செல்ல வேண்டிய எந்தவித அவசியமும் ஏற்பட்டிருக்காது என்றும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பிரதான செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச தெரிவித்துள்ளார். அதேபோன்று வைத்திய தொழிலை விசேட சேவை பிரிவாக கருதி நிபுணத்துவ வைத்தியர்கள், தர வைத்தியர்கள் மற்றும் நிர்வாகத்துறையில் உள்ள வைத்தியர்களை இனங்கண்டு அவர்களுக்கு விசேட சம்பள கட்டமைப்பொன்றை அறிமுகப்படுத்த சுகாதார அமைச்சர் வாக்குறுதி அளித்தது தொடர்பில் நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட உரையில் குறிப்பிடப்பட்டு ஹன்சாட்டில் பதிவு செய்யப்பட்டிருந்த போதிலும் இதுவரை அதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் டெட் கொடுப்பனவை இற்றைப்படுத்தல், மேலதிக கடமை கொடுப்பனவை நிரந்தர கொடுப்பனவாக மாற்றி அதனை சம்பளத்துடன் சேர்த்தல் உள்ளிட்ட முன்மொழிவுகள் தொடர்பில் ஜனவரி 5ஆம் தேதிக்கு முன்னர் திறைசேரி அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது. இதன்போது மேற்குறிப்பிட்ட விடயங்களை பெற்றுத் தருவதாக வாக்குறுதியளிக்கப்பட்ட போதிலும் அதற்கும் இதுவரை சாதகமான பதில் கிடைக்கவில்லை என வைத்தியர் பிரபாத் சுகததாச குற்றம் சுமத்தியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையினூடாக அவசர நோயாளர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் எவ்வித சிக்கலும் ஏற்படாது எனவும் தமது சங்கம் நோயாளர்களின் உயிரை ஆபத்தில் வீழ்த்தாது எனவும் வைத்தியர் உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் கடந்த 2 நாட்கள் இடம்பெற்ற அடையாள பணி புறக்கணிப்புக்கும் உரிய பதில் கிடைக்காத காரணத்தினால் தமது சங்கம் சில வழிமுறைகளினூடாக தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமது அரசை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாட்டின் கலாச்சாரம், மதம், சட்டங்களுக்கு முரணான வகையில் செயற்பட தற்போதைய ஆட்சியாளர்கள் தயாராக உள்ளனர் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், அமைச்சர் லால்காந்தவின் உரையின் மூலம் இது தெளிவாகின்றது. கோட் அணிந்திருப்பவர்களை தாக்குவேன் என அமைச்சர் லால்காந்த கூறியமை சட்டத்தை தாக்குவதாகும். காவி அங்கி அணிபவர்களை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் பொருள் அரசாங்கத்தில் உள்ளவர்கள் தங்கள் உயிர் வாழ்வுக்காக உள்ளூர் கலாச்சாரத்தையும் மதங்களையும் அளிக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான். ஜனாதிபதியின் மனம் சிறிதளவு காயப்பட்டாலும் போலீஸ் மா அதிபரும் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் ஏனைய அனைத்து வேலைகளையும் நிறுத்திவிட்டு ஜனாதிபதியின் மனதை ஆற்றுப்படுத்துவதிலேயே குறியாக இருக்கின்றார்கள் எனவும் சாடியுள்ளார். மக்கள் அந்தரேயின் கதையை கேட்டு சிரித்து கைதட்டியது போல இன்று பொய்களை நம்பி ஏமாந்துள்ளனர். இறுதியில் அந்தரே ராஜாவானதைப் போல இன்று ஜனாதிபதி அதிகாரத்துக்கு வந்து தனது குரோதத்தையும் பொறாமையையும் வெளிப்படுத்துகின்றார். இந்த அரசிடம் நிலையான ஒரு கொள்கை இல்லை. 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் 159 விதமான கொள்கைகளையே கொண்டுள்ளனர். சர்வதேச அரச சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் USAID போன்றவற்றின் நிகழ்ச்சி நிரல்களை ஒரு குழு முன்னெடுக்கும் அதேவேளை கட்சியின் ஆரம்பகால கொள்கைகளை நம்பியிருந்த அடிமட்ட தொண்டர்கள் இன்று நிர்கதியாகியுள்ளனர் எனவும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார்.
புதிய அரசமைப்பை உருவாக்குவதற்கு அரசாங்கம் எந்தவித ஆரம்பகட்ட நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா குற்றம் சாட்டியுள்ளார்.
புதிய அரசமைப்பு உருவாக்கம் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். புதிய அரசமைப்பு உருவாக்கத்துக்காக நல்லாட்சி அரசாங்கம் முன்னெடுத்த நடவடிக்கைகளை விரைவுபடுத்தி ஆட்சிக்கு வந்தவுடன் புதிய யாப்பினை உருவாக்குவதாக தேசிய மக்கள் சக்தி நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கியது. ஆனால் புதிய அரசமைப்பு உருவாக்கம் பற்றியோ அல்லது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறை நீக்கம் பற்றியோ நாடாளுமன்றத்திலோ அல்லது பொது இடங்களிலோ ஏதும் குறிப்பிடப்படவில்லை. நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி பதவியின் மோகத்துக்கு ஜனாதிபதியும் அடிபணிந்து விட்டார் என்றே தோன்றுகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் இடைநிறுத்தப்பட்ட செயற்பாடு நாட்டுக்கு ஆபத்தானது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தனது எக்ஸ் கணக்கில் பதிவிட்டுள்ளார்.
அந்த பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஜனநாயகத்தின் 4 தூண்களில் ஒன்றான நாடாளுமன்றத்தில் இவ்வாறு நடப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. நாடாளுமன்றத்தின் உரிய செயல்முறை சீர்குலைந்தால் நாட்டிற்கு அனுப்பப்படும் செய்தி மிகவும் ஆபத்தானதாகும் என்றும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் பணியாளர் தொகுதி பிரதானியும் பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்த குலரத்ன உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். கடந்த ஜனவரி 23ஆம் தேதி முதல் இந்த இடைக்கால தடை நடைமுறைக்கு வந்துள்ளதாக நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவரது நியமனம் தொடர்பாக எழுந்துள்ள சில சிக்கல்கள் மற்றும் சர்ச்சைகளை தொடர்ந்தே இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
டிட்வா சூறாவளியால் வீடுகளை இழந்தவர்களுக்கு புதிய வீடுகளை கட்டும் திட்டத்திற்காக நாடு முழுவதிலுமிருந்து தாராள மனப்பான்மை கொண்ட மக்களுக்கு நிலத்தை நன்கொடையாக வழங்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவால் ஏராளமான மக்கள் தங்கள் வீடுகளையும் சொத்துக்களையும் இழந்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப உதவுவதற்காக அரசாங்கம் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல் திட்டத்தை தொடங்கியுள்ளது. பேரழிவால் வீடுகள் முழுமையாக சேதமடைந்த குடும்பங்களுக்கு வீடுகளை கட்டும் திட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. அத்துடன் தீவு முழுவதிலுமிருந்து தாராள மனப்பான்மை கொண்ட மக்களுக்கு அந்த வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தேவையான நிலத்தை நன்கொடையாக வழங்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி www.rebuildingsrilanka.gov.lk என்ற இணையதளத்திலோ அல்லது 1800 என்ற தொலைபேசி எண்ணை அழைப்பதன் மூலமோ கூடுதல் தகவல்களை பெறலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நில நன்கொடையாளர்கள் பற்றிய தகவல்களை 011 2331 246 என்ற தொலைநகல் எண்ணுக்கும் அனுப்பலாம். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடிமக்களின் வாழ்க்கையையும் அவர்களில் யாரையும் விட்டு வைக்காமல் முன்பை விட உயர்ந்த தரத்திற்கு மீண்டும் கட்டியெழுப்புவதே அரசாங்கத்தின் விருப்பமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த மக்களின் சார்பாக இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் திட்டத்தில் தீவிரமாக கைகோர்க்குமாறு நாடு முழுவதும் உள்ள அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் அழைப்பு விடுக்கும் ஒரு அறிக்கையையும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ளது.
முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல கடந்த 19ஆம் தேதி தனது கலாநிதி பட்டச் சான்றிதழை எடுத்து வர ஜப்பான் நோக்கி பயணமானதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கட்சி தலைமையகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை அறிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர் தனது கலாநிதி பட்ட சான்றிதழை எடுத்து வருவதற்காகவே ஜப்பான் சென்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாம் அறிந்து கொண்ட வகையில் அவர் ஜப்பான் செல்வதற்கான வேறு காரணமில்லை என நினைக்கின்றேன். கடந்த 19ஆம் தேதி கெத்தே பசிபிக் விமான சேவையின் C610 விமானத்தில் அவர் சென்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அசோகரன்வல புறப்படும் வாயிலின் 12வது ஓய்வறையில் அமர்ந்திருக்கும் படம் ஒன்றையும் ஊடகவியலாளருக்கு காண்பித்து அவர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிபிலோயா திட்டம் வவுனியாவில் வாழ்கின்ற மக்களுக்கு, குறிப்பாக தமிழ் மக்களுக்கு பாரிய பின்விளைவை ஏற்படுத்தக்கூடும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
வவுனியா வடக்கில் மேற்கொள்ளப்படவுள்ள கிபுலோயா திட்டம் தொடர்பாக வவுனியா பொது அமைப்புகள் ஒன்று கூடி வவுனியா தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்றை இன்றைய தினம் முன்னெடுத்தன. இக்கலந்துரையாடலில் உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்கள், உறுப்பினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் இத்திட்டம் தொடர்பாக வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட மக்களுக்கு பல சந்தேகங்கள் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களிலும் அமைச்சர்களிடமும் கேட்டிருந்தோம். இத்திட்டம் வவுனியாவில் வாழ்கின்ற மக்களுக்கு, குறிப்பாக தமிழ் மக்களுக்கு பாரியோரு பின்விளைவை ஏற்படுத்தக்கூடிய திட்டமாக நாங்கள் சந்தேகப்படுகின்றோம். கிபுலோயா திட்டம் தொடர்பாக எமக்கு இருக்கும் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்படவில்லை. எனவே நாங்கள் அதனை எதிர்க்கின்றோம். இது தொடர்பாக அனைத்து தமிழ் கட்சிகளோடும் அண்மையில் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருந்தோம். அனைத்து கட்சிகளும் இந்த விடயத்தில் ஒரே நிலைப்பாட்டில் தான் உள்ளனர். எனவே இன்றைய தினம் வவுனியாவில் உள்ள பொது அமைப்புகளின் ஆலோசனைகளை பெற்றுள்ளோம். அவர்களும் இந்த திட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்று உறுதியாக கூறியுள்ளனர். வவுனியா வடக்கின் பொதுமக்கள், பொது அமைப்புகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடன் நாளைய தினம் கலந்துரையாடலை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளோம். ஏற்கனவே எதிர்வரும் 30ஆம் தேதி காலை நெடுங்கேணி பேருந்து நிலையம் முன்பாக ஒன்று கூடுவதாக தீர்மானித்துள்ளோம். அது தொடர்பான இறுதி அறிவித்தலை விரைவில் மக்களுக்கு வழங்குவோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு உயர்ந்துள்ள நிலையில் இலங்கையிலும் இன்றைய தினம் தங்கத்தின் விலை 12,000 ரூபாவால் அதிகரித்துள்ளது.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாற்றில் முதல் முறையாக 5000 அமெரிக்க டாலர் எல்லையை கடந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இந்நிலையில் இலங்கையிலும் இன்றைய தினம் தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய நாட்டில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை 12,000 ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. செட்டியார் தெரு தங்கச்சந்தையின் தகவல்களுக்கு அமைய கடந்த வெள்ளிக்கிழமை 24 கேரட் 1 பவுண்ட் தங்கம் 3,85,000 ரூபாவாக காணப்பட்டது. அதன்படி 24 கேரட் 1 பவுண்ட் தங்கத்தின் விலை இன்றைய தினம் 3,97,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. அதே நேரம் கடந்த வாரம் 3,56,000 ரூபாவாக நிலவிய 22 கேரட் 1 பவுண்ட் தங்கத்தின் விலையானது இன்றைய தினம் 3,67,200 ரூபாவாக அதிகரித்துள்ளது. அந்த வகையில் 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 49,625 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 45,900 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் கட்டாயமாக்கப்படும் சட்டம் மீறினால் கடும் அபராதம். நாடாளுமன்ற பிரதிச் செயலாளர் நாயகம் திடீர் இடைநீக்கம், சர்வதேச அமைப்புகளிடம் முறைப்பாடு. நோயாளர்கள் பாதிக்கப்பட்டால் அமைச்சரே பொறுப்பு, அரச வைத்திய அதிகாரிகளின் சங்கம் குற்றச்சாட்டு. மத கலாச்சாரம் மற்றும் சட்டத்திற்கு முரணாக செயல்படும் அரசு, நாமல் கடும் விசனம். புதிய அரசமைப்பை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை, அஜித் பி பெரேரா குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற பிரதிச் செயலாளர் நாயக விவகாரம் அரசை கடுமையாக சாடும் சாணக்கியன். டிட்வாவால் வீடுகளை இழந்தவர்கள் கரம் கொடுக்க அரசாங்கம் அழைப்பு. அசோகரன்வல ஜப்பானுக்கு ரகசிய பயணம் சர்ச்சையை ஏற்படுத்திய கம்மம்பில. கிபுலோயா திட்டம் பாரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் தமிழ் மக்களை எச்சரிக்கும் சத்தியலிங்கம் எம்பி. இலங்கையில் 4 லட்சத்தை நெருங்கும் தங்கத்தின் விலை.
இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.